சீலிங் வாலை வந்துட்டு எம்டியாக விடாம ஒரு 3 நீச் ஒர்க் பாக்ஸ் டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ரெண்டுமே வந்து ஆயில் டேங்க். டிசைன் பண்ணதுக்கு நமக்கு எவ்வளோ காஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற காஸ்ட் டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நல்லா கிளாஸி லுக்காக வந்து இருக்கும். Hello friends, this engineer Vimal from Delta Builders. இன்றைக்கி நாம இந்த 2020 கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்டோட ஓவர் வியூ வீடியோவாக இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். Part - 1 வீடியோவில் நம்ம ரெடிமேட் காம்பவுண்ட் வால், அதுக்கப்புறம் அவுட்டர் எலிவேஷன், அப்புறம் அவுட்டர் ப்ளம்பிங் ஒர்க்கை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த Part - 2 வீடியோவில் வீட்டோட இன்டீரியரில் வந்து நம்ம என்னென்ன டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டிசைன் பண்ணதுக்கு நமக்கு எவ்வளோ காஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற காஸ்ட் டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வந்து வீடு கட்டிட்டு இருந்தாலோ இல்லை வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வாங்க, let's get into the home. வீட்டோட இன்டீரியரில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மெயின் டோர் அண்ட் ஃப்ரேமை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த மெயின் டோரோட அளவு வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா 3க்கு 7 அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மெயின் நிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாய் நிலை, இது வந்துட்டு நம்ம 9க்கு 5 அப்படிங்கிற அந்த திக்னஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, மெயின் டோர் அண்ட் நிலை ரெண்டுமே வந்துட்டு வேங்க மரத்தில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாகப்பந்தம் டிசைன் மட்டும் இல்லாமல் நிலையிலையும் வந்துட்டு கார்விங் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மெயின் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் வந்து பண்ணியிருக்கோம். அதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இதில் அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, பியூ பாலிஷ் வந்து பண்ணியிருக்கோம். நார்மல் பாலிஷ் இல்லாமல் பியூ பாலிஷ் வந்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து நல்லா தெரியும், நல்லா கிளாஸி லுக்காக வந்து இருக்கும். ஸோ ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த அப்பியரன்ஸுக்கு நம்ம பியூ பாலிஷ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து பியூ பாலிஷ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள ஜன்னல், இது வந்துட்டு 4.5க்கு 5.5 அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கொஞ்சம் ப்ராடாகவே வந்து கொடுத்துருக்கோம், வென்டிலேஷனுக்காக வேண்டியும் அதுக்கப்புறம் ஒரு அப்பியரன்ஸுக்காக வேண்டி. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு லுக்காக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்துட்டு நம்ம பாலிஷ் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒன் வே கிளாஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக வேண்டி. நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்துட்டு வெளியில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும், வெளியில் உள்ளவங்க வந்து வீட்டில் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற இன்னொரு முக்கியமான விஷயம் பிவிசி பேனல். இந்த மெயின் டோர் அண்ட் விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஏரியாவை தவிர மற்ற இடத்த வந்துட்டு பிவிசி பேனலால் நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அது கலரும் வந்து பார்த்தீங்கன்னா வுட் கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து நம்ம ரெண்டுத்துக்கும் பாலிஷுக்கு தகுந்த மாதிரி அந்த கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வெளியிலேருந்து நம்ம வந்தோம்னா ஒரு குட் அப்பியரன்ஸுக்காக வேண்டி இந்த டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஒரு நல்ல அழகை வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அடுத்ததாக வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டினுடைய ஹால். எனக்கு லெஃப்ட் சைடு வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூம் ஆக்சஸ் கொடுத்துருக்கோம். ரைட் சைடு வந்துட்டு நார்மல் பெட்ரூம் ஆக்சஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பெட்ரூமுக்கு பேரலாகவே கிச்சனுக்கும் நம்ம ஆக்சஸ் கொடுத்துருக்கோம். டைனிங் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு பக்கத்துலேயே நம்ம கொடுத்துருக்கோம், பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கப்புறம் ஸ்டார் கேஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டு டியூப்ளெக்ஸாக வந்து இந்த ஸ்டார் கேஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எல் டைப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஸ்டார் கேஸை பற்றி பார்ப்போம். இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் எல் டைப் ஸ்டார் கேஸாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தென் வந்து இதில் கைப்பிடி ஹேண்ட் ரயில் வந்துட்டு எஸ்எஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்கள் வந்து இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வந்துட்டு கிரானைட்டால் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ரைசரு ட்ரெட் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக கிரானைட்டால் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்கட்டிங்ஸ் வந்து இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். இது வந்துட்டு எங்கேயுமே வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ நாம் வந்துட்டு இதுக்கு இந்த லுக்கு, இந்த வீட்டுக்கு இந்த லுக்கு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, மாடிப்படி ஏறுறதுல நமக்கு ஹை சீலிங் வால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 நீச் ஒர்க் வந்து பாக்ஸ் டைப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதில் டைல்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த டைல்ஸ் ஒர்க் வந்துட்டு ப்ரொஜெக்ஷன் ஆகிற மாதிரி 2-வே லைட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ நாம இந்த ஹாலோட ஓவர் வியூவாக பார்ப்போம். ஹாலோட சைஸு 17க்கு 21 அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பிளானுக்கு வந்து சென்டராக இருக்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு டிவி கபோர்டு வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் சைடு ஹாலுக்கு லெஃப்ட் சைடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட அளவு வந்துட்டு 8க்கு 7 அப்படிங்கிற அளவில் பண்ணியிருக்கோம். பிவிசி பேனலில் தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை யூனிட் வந்து பண்ணியிருக்கோம். அதுவும் வந்துட்டு பிவிசி பேனலில் வந்து பண்ணியிருக்கோம். அதோட சைஸ் வந்து 7க்கு 3.5 அப்படிங்கிற அளவில் வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற டைல்ஸ் வந்துட்டு 4x2 அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம டைல்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டைனிங் ஹால் இருக்குது பார்த்தீங்களா, டைனிங் ஹாலில் வந்துட்டு ஒரு சின்னதாக டிசைன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்டார் கேஸ்க்கு கீழே. இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிவிசி பேனல் வச்சுட்டு க்ரீன் மேட் வச்சு அதை க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ அது ஆஃப்டர் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது அதோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ அடுத்து பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். இப்போ போகிறதுக்கு முன்னாடி மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு 3க்கு 7 அப்படிங்கிற அளவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நிலையில வந்து நம்ம பாலிஷ் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதுக்கப்புறம் டோர் வந்துட்டு மெம்பரைன் டோர் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இதோட ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு டோர் ஸ்டாப்பர் வந்து கொடுத்துருக்கோம். வாங்க பெட்ரூம்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மாஸ்டர் பெட்ரூம். இதை வந்துட்டு 12க்கு 12 அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லாஃப்டோட சைஸ் வந்து 12க்கு அந்த உயரம் வந்துட்டு 3 அடி அந்த அளவில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி செல்ஃபு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உயரம் வந்து 7 அடி, அகலம் வந்து 5 அடி அளவில் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இதில் அட்டாச் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வென்டிலேஷனுக்காக வேண்டி ரெண்டு விண்டோ பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோட சைஸ் வந்துட்டு 4க்கு 4 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு விண்டோவுமே வந்துட்டு நம்ம பாலிஷ் தான் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக வுட் ஒர்க் எல்லாமே பாலிஷ் தான். வுட்டு வந்து தேக்கில் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் உள்ள ஹேண்டில்லாம் இது மெட்டீரியல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஆன்டிக்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அது ஒரு ஓவர்வியூ வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாமே வந்து ஆன்டிக்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிரில் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா லேடர் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அட்டாச்சு பாத்ரூமுக்கு நம்ம போவோம். என்ட்ரன்ஸ்லேயே நம்ம பிவிசி டோர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் திறந்துட்டு நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே வந்துட்டு வால் டைலால் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸு, அதுவும் 4க்கு 2 அப்படிங்கிற அளவில் வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து இதை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு மேட் ஃபினிஷிங் ஃப்ளோர் டைல் தான். இது வந்துட்டு 1க்கு 1 சைஸில் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கமோடு தான் இதில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தென் வென்டிலேஷனுக்காக வேண்டி 2க்கு 2.5 அப்படிங்கிற அளவில் டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மிக்சர் வால்வு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ஷவர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்துட்டு இன்னொரு இன்னோவேஷன் என்ன பண்ணியிருக்கோம்னா சர்ஃபேஸ் லைட் வந்து கொடுத்துருக்கோம். யூஸ்வலாக ஸ்பாட் லைட் இல்லாமல் சர்ஃபேஸ் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு ஹேங்கிள் ஹோல்டர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஹெல்த் ஃபாசெட்டு, ஸோ எல்லாமே பாத்ரூம்க்கு என்னென்ன நீட்ஸ் இருக்கோ அதை வந்து கொடுத்துருக்கோம். தென் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் நம்ம வாஷ் பேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வாஷ் பேஷன் என்ன எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னா, இந்த கரப்பாம்பூச்சி அந்த இன்செக்ட்ஸ் பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேஸ்ட் ஹோஸ்டில் வந்து கொடுக்காம நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை வந்துட்டு பைப் டிசைனாகவே கொடுத்துட்டோம். இது மாதிரி கொடுக்குறதுனால நமக்கு வந்து அந்த இன்செக்ட்ஸ் ப்ராப்ளம்லாம் வராது. ஃப்ளோர் ட்ராப்பையும் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் நாம அடுத்த பெட்ரூமுக்கு பார்ப்போம். இதே என்ட்ரன்ஸ் வந்துட்டு அந்த பெட்ரூம் மாதிரி தான், சிமிலர் தான். 3 கேஎல்ல வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நிலை வந்து தேக்கு பாலிஷ் வந்து கொடுத்துருக்கோம். இதுதான் மெம்பரேன் டோர் வந்து டிசைன். அதே மாதிரி ஹோல்டரும் வந்துட்டு எஸ்எஸ் ஆன்டிங்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டோர் ஸ்டாப்பர் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நார்மல் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து 12க்கு 10 அப்படிங்கிற அளவில் வந்து கொடுத்துருக்கோம். டைல்ஸ் வந்து 4க்கு 2 அந்த டிசைனில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சேம் தான் ஹாலு பெட்ரூமு எல்லாத்துக்குமே வந்து சேமாக தான் நம்ம டைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு லாஃப்ட்டு ஒரு கபோர்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லாஃப்டோட சைஸ் வந்து 12க்கு 3 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்கோம். கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா 7க்கு 5 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வென்டிலேஷனுக்காக வேண்டி ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே 4க்கு 4 அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்துட்டு நமக்கு வுட்டு எல்லாமே தேக்கு தான். அதுக்கப்புறம் பாலிஷ் வந்து பண்ணியிருக்கோம். சேம் தான், அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தென் இப்போ நாம அட்டாச்சு பாத்ரூமுக்கு போவோம். பிவிசி டோர் வந்து இந்த டிசைன் தான் நம்ம கொடுத்துருக்கோம். தென் அதுக்கப்புறம் ஃப்ளோர்லேருந்து சீலிங் வரைக்குமே 10 அடிக்கு வால் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. இந்தியன் கிளாஸ் தான் அதுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மிக்சர் வால்வு, ஷவரு, எல்லாமே சிமிலர் தான். அதில் கொடுக்குற மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன், சர்ஃபேஸ் லைட் வந்துட்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே சிமிலர் தான். இதில் கார்னர் வாஷ் பேஷன் மட்டும் நம்ம அதில் ஃப்ளாட்டு கொடுத்தோம். இதில் வந்து கார்னர் வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்கோம். Then இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா ஃபுட் லேம்ப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு பெட்ரூம்லையும் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி பாயிண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம கிச்சனை பற்றி பார்ப்போம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு நம்ம ஆர்ச்சி டிசைன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. இது வந்துட்டு கலவையிலேயே வந்துட்டு நம்ம ஒரு வுட் லுக்கு வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிளான் பண்ணது. பாலிஷ் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். கிச்சனில் வந்துட்டு வென்டிலேஷன் பர்பஸ்க்காக வேண்டி நம்ம விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் எல் டைப் லாஃப்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
அதுக்கு கீழே வந்துட்டு நம்ம ஷெல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம்
முக்கியமாக கவுண்டர் டாப் வந்துட்டு அதுவும் எல் ஷேப்பில் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். என்னென்ன நீட்ஸ் இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது யூஸ்வலாக இல்லாமல் குவாட் சிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தென் இதில் வந்துட்டு சிங்க் டேப் வந்துட்டு ஒரு சிங்க்குக்கும் அதுக்கப்புறம் டேரக்ட் சப்ளைக்கு ஒரு சிங்க் வால்வும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தென் அதுக்கப்புறம் கிச்சனில் தான் வந்துட்டு நம்ம பேக் டோருக்கு வந்து ஆக்சஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. அந்த பேக் டோரோட டிசைன் வந்துட்டு மெம்பரேன் டோராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட டிசைன் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஓப்பன் டெரஸ். இதில் வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக வேண்டி சேஃப்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் வந்துட்டு மெம்பரேன் டோரால் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கூல் ரூஃப் டைல் போட்டு இதை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு லேடர் டிசைன் வந்து நம்ம ஸ்டேர் கேஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு கீழே துணி துவைக்கிறதுக்கு வந்து செட்டப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். தென் இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோரில் உள்ள டெரஸை பற்றி பார்ப்போம். இப்போ செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் கூல் ரூஃப் டைல் தான் லே பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இதில் எல்லாமே ப்ராப்பரான ஸ்லோப் வச்சு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க், ரெண்டு வாட்டர் டேங்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெயின் வாட்டர் லைன் பைப்லாம் வாட்டத்துக்காக வேண்டி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வாட்டத்தை கணக்கு பண்ணி ஒவ்வொரு இந்த பால்கனி தனியாக, மற்ற அதுக்கு பால்கனியை தவிர மற்ற ஃப்ளோருக்கு தனியாக 4 இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்லோப் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பந்த வளையம் வந்துட்டு ஆல் ஓவர் பேரபெட் வாலில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, இந்த பில்டிங்கை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் முடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேரும் தான். எங்கள் 3 பேரோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? Thank you Vicky. Thank you Bala. Thank you. இப்போ நம்ம பில்டிங்கில் 2 டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்துட்டு 1000 லிட்டர் டேங்க்கு, 5 லேயர் டேங்க் வந்து கொடுத்துருக்கோம். இதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சம்பு வாட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கும், அனதர் ஒன் வந்துட்டு போர்வெல் வாட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதில் இந்த யூனியன்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த யூனியனை வந்துட்டு ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுறது மூலமாக நம்ம இந்த 2 டேங்க்லேயுமே வெறும் சம்பு வாட்டர் மட்டும் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா போர்வெல் வாட்டர் மட்டும் இந்த 2 டேங்க்லேயுமே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகேவா? நமக்கு தேவை தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டுமே செப்பரேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு ப்ளம்பிங் ஒர்க்கில் வந்துட்டு நீட்ஸ் இருந்தாலோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷனில் எந்த ஒர்க்கில் வந்து நீட்ஸ் இருந்தாலோ நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாடு முழுக்க சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து சால்வ் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இதோட பெட்டராக கண்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then stay tuned with Delta Builders. Bye bye, see you then.